இதை பற்றி நம்ம என்ன சொல்கிறது அப்படின்னு தெரியல. ஏன்னா நிறையா இந்த மாதிரி தற்குறித்தனமாக சில பேர் இந்த மாதிரி பேரை வச்சிட்றாங்க. எது எதுக்கு எந்தெந்த தொழிலுக்கு எந்தெந்த நிறுவனங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு வேலைக்கு ஒரு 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 பிஸ்னஸுக்கு எந்த மாதிரி பேர் வைக்கணும், எது மாதிரி எதுக்கெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு தராதரமே இல்லையா அவங்களுக்கெல்லாம். ஏன்னா இந்த சமூகத்தில் நிறைய பேர் தப்பான கண்ணோ கண்ணோட்டத்தில் பார்க்குறவங்க இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது எதுக்கு இந்த மாதிரிலாம் பேர் வைக்கணும்? ஒரு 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 ஹோட்டலுக்கு ஒரு உன்னோட ஒரு உறவு உறவினர் பேரையோ இல்லை உன்னோட சொந்தக்காரங்க இல்லாட்டி உன் குடும்பத்தில் உள்ளவங்க பேரை வை, ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த மாதிரி இடங்களுக்கு ஒரு பேரை வச்சு இதுக்கான இடம் அப்படின்ட்டு சொல்கிறதுல உங்களுக்கு என்ன அவ்வளோ பெரிய இதாக இருக்குது? அதனால் வந்துட்டு இதெல்லாம் மீம் கிரியேட்டர் வந்து தப்பான கண்ணோட்டத்தில் எடிட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கான் பாருங்கள்.